நாகூர் ஆண்டவர் தர்காவின் 467வது ஆண்டு கந்தூரி விழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு ஊர்வலம் கோலாகலமாக நேற்றிரவு நடைபெற்றது. முன்னதாக தமிழக ஆளுநர் RN Ravi Nagore தர்காவுக்கு வருகை புரிந்தார். நாகூர் தர்காவின் தலைமை அறங்காவலர் ஹாஜி உசேன் சாஹிப் உள்ளிட்டோர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பின்னர் தர்காவினுள் நுழைந்த ஆளுநர் ரவி பெரியாண்டவர் சமாதியில் இஸ்லாமியர்களோடு சிறப்பு தூவா ஓதப்பட்ட நிகழ்வில் பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து தர்கா வாசலில் வைக்கப்பட்டுள்ள குறிப்பேட்டில் 467வது கந்தூரி திருவிழாவில் பங்கேற்றதில் மகிழ்ச்சி அடைவதாக எழுதி கையெழுத்து போட்டார். மேலும் பாரதத்தின் கலாச்சாரத்தையும் உயரிய நெறிமுறைகளையும் பழமை வாய்ந்த இந்த தர்கா பிரதிபலிப்பதாகவும் ஆளுநர் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பான ஆளுநர் மாளிகை தனது எக்ஸ் பக்கத்தில், நாகூர் தர்காவின் விசேஷமிக்க சந்தனக்கூடு வருடாந்திர கந்தூரி திருவிழாவில் பங்கேற்று தமிழ்நாட்டின் குறிப்பாக தென் மாவட்டங்களின் பேரழிவை ஏற்படுத்திய வெள்ளம் மற்றும் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்கள் நலனுக்காக ஆளுநர் பிரார்த்தனை செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஆளுநர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாகை மாவட்ட எல்லையில் காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட், திக உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் மற்றும் இந்திய மாணவர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை ஆளுநர் வருகைக்கு முன்பாகவே காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு ஊர்வலம் நாகையில் இருந்து கோலாகலமாக தொடங்கியது. அதில் தமிழக அரசின் சார்பில் வழங்கப்பட்ட 45 கிலோ சந்தனக்கட்டைகள் அரைத்து எடுத்து வரப்பட்டது. வழி நெடுகிலும் மேளதாளங்கள் முழங்க சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. சர்வ மதத்தினரும் மலர்களை தூவி வரவேற்றனர். அதிகாலை 4 மணி அளவில் சந்தனக்கூடு ஊர்வலம் நாகூர் தர்காவை வந்தடைந்தது. இதையடுத்து நாகூர் ஆண்டவர் சமாதியில் சந்தனம் பூசும் வைபவம் நடைபெற்றது. பின்னர் அங்கு வந்த பக்தர்களுக்கு அந்த சந்தனம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மத நல்லிணக்கத்தை பறைசாற்றும் வகையில் ஆண்டுதோறும் இவ்விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. கந்தூரி விழாவையொட்டி கண்களை கவரும் வகையில் Nagore Dhargah மின்னொளியில் ஜொலித்தது.